உலகின் அதிக விலை மதிப்பு மிக்க காபிகளில் ஐந்தாவது இடத்தில் செயின்ட் ஹெலனா காபி உள்ளது. சவுத் அட்லாண்டிக் தீவுகளுள் ஒன்றான செயின்ட் ஹெலனாவிலிருந்து தயாரிக்கப்படும் இந்த காபி தான் உலகின் ஐந்தாவது விலை மதிப்பு மிக்க காபி. இந்த வகை காஃபியானது சர்வதேச சந்தையில் ஒரு கிலோ 12,000 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. இந்த வரிசையில் நான்காவது இடத்தில் இருப்பதுதான் ஃபின்கா எல் இன்ஜார்டோ காஃபி. இது குவாத்தமாலாவில் பாரம்பரியமிக்க பழமையான முறைப்படி தயாரிக்கப்படுகிறது. இந்த காஃபியின் விலை ஒரு கிலோ 91,000 வரை விற்கப்படுகிறது. இந்த வரிசையில் மூன்றாவது இடத்தில் இந்தோனேசியாவின் KopiLuwak காஃபி உள்ளது. இது சிவியட் பூனைகளுக்கு உணவாக கொடுக்கப்படும் காஃபி பழ விதைகளிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இதன் விலை ஒரு கிலோ 66,000 முதல் 2.5 லட்சம் வரை விற்கப்படுகிறது. இந்த வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருப்பதுதான் தாய்லாந்தின் BlackIvoryCoffee. யானைகளுக்கு உணவாக கொடுக்கப்படும் காபி கொட்டைகளிலிருந்து தயாரிக்கப்படும் இந்த காஃபியின் விலை ஒரு கிலோ 1.6 லட்சம் முதல் 2.5 லட்சம் வரை விற்கப்படுகிறது. உலகின் மிகவும் விலை உயர்ந்த காஃபிகளில் முதலிடத்தில் இருப்பது PanamaGeisha coffee. Arabica coffee கொட்டைகளிலிருந்து தயாரிக்கப்படும் இந்த காஃபியின் ஒரு கிலோ விலை 8.3 லட்சம் முதல் 25 லட்சம் வரை இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.